Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு 124 நாடுகளில் எங்கு சென்றாலும் உடன் கைது செய்யப்பட வேண்டும் என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICC அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. முன்னர் வெளியிட்டது சாதாரண தீர்ப்பு, இப்பொழுது வெளியிட்டு இருப்பது உறுதியான தெளிவான தீர்ப்பு. அது மாத்திரம் அல்லாமல் இஸ்ரேலினுடைய முன்னாள் படைத்துறை அமைச்சர் யுவாவ் கலண்டும் 124 நாடுகளில் எங்கு வந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இந்த செய்தியை இஸ்ரேல் டைம்ஸ் இஸ்ரேலில் மிகப்பெரிய அரசியல் நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக எழுதியிருக்கின்றது. ஏன் அரசியல் நிலநடுக்கம் ஏற்பட்டது? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு உலகத்தில் எந்த நாட்டிற்கும் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் தன்னுடைய ஆசைகளையும் தேவைகளையும் வளர்ச்சிகளையும் செய்வதற்கு உலகின் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. அந்த பயணங்கள் கைது உத்தரவினால் மிகப்பெரிய சங்கடத்தை அடைந்திருக்கின்றன. ஆனால் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவிற்கு, சீனாவிற்கு, ரஷ்யாவிற்கு, இந்தியாவிற்கு இந்த 4 நாடுகளுக்கும் செல்ல முடியும். மற்ற நாடுகளுக்கு செல்ல முடியாத அவலம் ஏற்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற ஓர் அடியாகும். இஸ்ரேலுக்கு உள்நாட்டிலும் தங்களுடைய நாட்டினுடைய தலைவர் தவறான ஒரு போரை நடத்தி தங்களுடைய நாட்டு மக்கள் அனைவரையும் போர்க்குற்றவாளிகளாக சிக்கப்பட வைக்கின்ற வேலையின் பொறிக்கிடங்கில் சிக்கப்பட வைத்து விட்டார் என்பது அரசியல் வரலாற்று பெரும் தவறாகும். த இஸ்ரேல் டைம்ஸ் கூறுகின்ற பொழுது உலகத்தினுடைய வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பிரதமர் கைது செய்யப்படும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது இதுவே என்றும் கூறுகின்றது. மற்றவர்கள் ரஷ்ய அதிபராகட்டும், யுகோஸ்லோவியா, ருவாண்டா போன்றவை எல்லாம் ரெஜிம்கள் இருக்கின்ற நாடுகள், ஜனநாயக நாடுகள் அல்ல. ஜனநாயக நாடு என்று பெயர் பெற்ற இஸ்ரேல் வாங்கியிருக்கின்ற அடி இதுவாக இருக்கின்றது. நாட்டிற்கு உள்ளே இது பிரச்சனை என்றால் சர்வதேச அரங்கிலும் சர்வதேச நாடுகள் போர்க்குற்றவாளியாக ஒரு நாட்டினுடைய பிரதமரை கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இருந்தால் மற்ற நாடுகள் என்ன செய்யும்? இந்த நாட்டுடன் உறவு கொள்வது ஆபத்து, இந்த நாட்டுடன் பொருளாதார தொடர்பு கொள்வது ஆபத்து என்று பின்வாங்கி செல்லும். இது இஸ்ரேலை சகல வழிகளிலும் பாதிப்பதாக அமையும். ஏனென்றால் உலகத்தின் மிக கூடுதலான அளவு பி ப்ராடக்ட் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து மாத்திரைகளினுடைய பிரதி செய்யப்பட்ட மாத்திரைகளை உற்பத்தி செய்வது இஸ்ரேல் தான். இஸ்ரேலினுடைய மாத்திரைகளைத்தான் இஸ்ரேலினுடைய எதிரிகள் பலர் விழுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாத்திரைகளை விழுங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதேவேளை ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் முகமது டெய்ஃபும் இதே போர்க்குற்றவாளி என்றும் அவர் எங்கிருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்று போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய பலமான குண்டுவீச்சு தாக்குதல் ஒன்றில் இவர் கொல்லப்பட்டு விட்டதாக முன்னரே இஸ்ரேல் கூறியிருந்தது. போர்க்குற்ற நீதிமன்றம் இவருடைய மரணம் குறித்து எதையும் குறிப்பிடவில்லை. இந்த தீர்ப்பு பல வழிகளிலும் தாம் ஆய்வு செய்து கடைசியாக எடுத்திருக்கின்ற நியாயபூர்வமான தீர்ப்பு தான் என்றும் போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. கடந்த 8ஆம் திகதி அக்டோபர் 2023 இருந்து 20ஆம் திகதி மே 2024 ஆண்டு வரை இஸ்ரேல் காசாவில் நடத்திய தாக்குதல்களை ஆய்வு செய்து அதன் பின்னர் இந்த முடிவிற்கு தாங்கள் உறுதியாக வந்ததாகவும் போர்க்குற்ற நீதிமன்றம் கூறுகின்றது. இந்த ஆய்வில் முக்கியமான விடயம், பட்டினி போட்டு கொல்வதை ஓர் ஆயுதமாக இஸ்ரேல் பாவித்திருக்கின்றது. பட்டினி போடுவது என்றால் தனக்கு எதிரான இராணுவ அணியாகிய ஹமாஸை பட்டினியில் போடவில்லை, சாதாரண சிறு பிள்ளைகள், பெண்கள், முதியவர்களை எல்லாம் பட்டினியில் வீழ்த்தி பட்டினியை ஓர் ஆயுதமாக பாவித்திருப்பதானது மனித படுகொலைக்கான அடிப்படை அம்சம்தான். இரண்டாவது, இணையத்தை முற்றாக நிறுத்தியது, மின்சாரத்தை துண்டித்தது, பாடசாலைகள் மீது குண்டு வீசியது, பெண்கள் சிறு பிள்ளைகளை ஈவிரக்கமின்றி அழித்து தள்ளியது, அதற்கு போலியான நியாயங்களை கற்பித்தது, கட்டிடங்களை முற்றாக அழித்து பரிநாசமாக்கியது, எரிபொருள் தடை செய்தது, மக்கள் சுகாதாரமாக வாழ முடியாத நெருக்கடியை ஏற்படுத்தி வாந்தி பேதி உள்ளிட்ட சுகாதார நோயினால் அழிவதற்கான வழியை திட்டமிட்டு ஏற்படுத்தியது, அதற்கான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை வரைந்தது. இவை எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் பாலஸ்தீனர் என்கின்ற இனத்தை அழிப்பதற்கான முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கின்றது. இது இனப்படுகொலை தான். இதற்கு தலைமை தாங்கிய இஸ்ரேலிய பிரதமரும் படைத்துறை அமைச்சரும் போர்க்குற்றவாளிகள் தான், இனப்படுகொலை செய்தவர்கள் தான், மனித படுகொலை செய்தவர்கள் தான், இவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இந்த தீர்ப்பு வெளியாவதற்கு 2 தினங்கள் முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு கமிட்டியாகிய OHCHR தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேல் காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் எருசலேத்திலும் பழைய தென்னாப்பிரிக்காவில் இருந்த அப்படைட் என்று கூறப்படுகின்ற நிறவரி அரசு எப்படி கருப்பின மக்களை ஒடுக்கி அழித்ததோ அது போன்ற ஒடுக்குமுறையையும் அழிவையும் செய்திருக்கின்றது என்று தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தது. இந்த விவகாரம் குறித்து டென்மார்க்கினுடைய சர்வதேச போர்க்குற்ற அரசியல் விவகார பேராசிரியர் ஊல வேபர் கூறுகின்ற பொழுது, இந்த தீர்ப்பு இஸ்ரேலுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இப்படி ஒரு பொறிக்கிடங்கில் மாட்டுப்பட போகின்றேன் என்பது தெரியாமல் சிறுபிள்ளைத்தனமாக வந்து மாட்டி இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். எல்லா நாடுகளுமே இஸ்ரேலை நிராகரிக்கும் அபாயம் இருக்கின்றது. இந்த ரிப்போர்ட்டில் வேடிக்கை என்னவென்றால், இதில் மலேசியா, செனகல், ஸ்ரீலங்காவும் இருந்ததாக அந்த அறிக்கை கூறுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றதென்று அமெரிக்கா நிராகரித்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு இனி ஏற்றுமதி செய்யுமாக இருந்தால், டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்து அளவுக்கு மீறிய கூத்தாட்டங்களை நடத்தினால் அவரை இந்த சட்டம் மூலம் தடுக்கும். அதேவேளை பணத்தை சேகரிப்பதற்காக இந்த சட்டத்தை சாட்டி டொனால்ட் ட்ரம்ப் பல்டி அடிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் நோ அதர் லேண்ட் என்று இன்னொரு டாக்குமெண்ட் திரைப்படம் வெளியாகி பல பரிசுகளை பெற்றிருக்கின்றது. இதை தயாரித்த யுவல் ஆப்ரஹாம் என்கின்ற பாலஸ்தீன இஸ்ரேலியர் பேட்டியளித்தார். மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தி கொண்டு இருக்கின்றது மிக மோசமான சர்வாதிகாரம் என்று அது விளங்கப்படுத்துகின்றது. சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை எல்லாம் இது தவறானது என்று கூறியும் கூட இஸ்ரேல் அவற்றையெல்லாம் நிராகரித்து தன்னுடைய பாட்டில் காட்டு தர்பாரை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஓர் அரசு இருக்கின்றது. அந்த அரசினுடைய நியாயத்தை கடைபிடிப்பதா, ஆக்கிரமிப்பாளர்களாகிய இஸ்ரேலினுடைய சட்டத்தை கடைபிடிப்பதா என்று தெரியாமல் அப்பாவிகளான சாதாரண பெண்களும் ஏழைகளும் மூச்சு திணறி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது பழைய தென்னாப்பிரிக்க இன ஒடுக்குமுறைதான் என்று அது வாதிடுகின்றது. இஸ்ரேலினுடைய இந்த கொடுமைகளை பார்த்து ஏதுமறியா அப்பாவிகளினுடைய அமைதி கேள்வியினுடைய குரல் இது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். யூதர்கள் மீதான இன வெறுப்பு எப்படி இருக்கின்றதோ அதே இன வெறுப்பு பாலஸ்தீனர்களுக்கு மேல் யூதர்களுக்கும் இருக்கின்றது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது மேற்கு கரையில் என்றும், அங்கு இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் இதை ஐயத்துக்கு இடமின்றி தெளிவுபடுத்துவதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் உடனடியாக யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தை அமெரிக்கா ஒரே ஒரு நாடு வீட்டோ அதிகாரம் பாவித்து தடுத்து நிறுத்தியிருக்கின்றது. இதற்கு காரணத்தை கூறிய அமெரிக்கா, காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், இல்லாத பட்சத்தில் முற்றுமுழுதான யுத்த நிறுத்தத்திற்கு பாதுகாப்பு சபை அனுமதி வழங்க தாங்கள் விடமாட்டோம் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த கருத்து வெளியான மறுகணமே ICCயினுடைய அறிக்கை வெளியானது. இஸ்ரேலிய பிரதமரையும் முன்னாள் படைத்துறை அமைச்சரையும் எங்கு கண்டாலும் கைது செய்யுங்கள் என்ற இறுதி முடிவு வெளியாகி இருக்கின்றது. இது இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்தில் சர்வதேச ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சட்ட சிக்கலாகும். பலர் இஸ்ரேலை ஆதரித்தபடியே தமக்கு போர்க்குற்ற நீதிமன்றில் நீதி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். இஸ்ரேலையும் ஆதரித்தபடி தமக்கும் நீதி வேண்டும் என்று கேட்க முடியாது. இஸ்ரேல் போர்க்குற்றவாளி நாடு என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சமகாலத்தில் தங்களுக்கான உரிமையையும் கேட்க வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் சர்வதேசம் இப்படி திரும்பி இருப்பதானது ஒரு முன்னேற்றகரமான விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் கூட இந்த தீர்ப்பானது குடும்பங்களை இழந்து 44,000 பேர் மரணமடைந்திருக்கின்ற அந்த மக்களுக்கு சிறிய ஆறுதலாக இருக்குமே அல்லாமல் முழுமையான ஓர் ஆறுதலாக அமையாது. அவர்களுக்கான எந்த தீர்வும் இதுவரை கிடைக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது உலக செய்திகள் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.